வணக்கம். என் உயிரிலும் மேலான அன்பு மாணவ சகோதரர்களுக்கு, என்னை தொடர்ந்து பின்பற்றும் என்னுடைய நண்பர்களுக்கு, இந்த காணொலி பதிவு எதுக்கு அப்படின்னா, நம்முடைய மனிதர், நல்ல தலைவர், ஒரு மிகப்பெரிய நடிகர், ஒரு கலைஞன் கேப்டன் அவர்களுடைய மறைவு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். தமிழகத்தையே சோகத்தில் ஆழ்த்தினது. ஸோ வந்து இப்போ ஒருத்தவங்க வீட்டில் யாராவது தவறிட்டா அது கேத வீடாக இருக்கும். ஆனால் இது கேத நாடாக மாறிடுச்சு. ஏன்னா அத்தனை மக்களும் அந்த நபருக்கு, அந்த ஒரு மனிதனுக்காக மிகப்பெரிய அளவில் கண்ணீர் சிந்தின இந்த உலகத்தை நம்ம பார்த்தோம். ஆனால் இதில் ஒரு கேடுகட்ட ஜென்மம் ஒன்று இருக்கு, வடிவேலு. நடிகர் வடிவேலு அவர் வந்து கலையில அவர் விஷயம் நல்லவர் தான். அவர் வந்து அவர் நல்லா நடிக்கிறாரு. என்னவா இருந்தாலும் அவர் வந்து ஒரு நல்ல மனிதர் கிடையாது. நீ வந்து எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், எவ்வளோ பெரிய கலைக்கு நீ சொந்தக்காரனா இருந்தாலும், உன்னால மதிக்க தெரியலை அப்படின்னா நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது. ஆஹ் உச்ச நட்சத்திரமா நம்ம ரஜினிகாந்த், விஜய் அவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க. இவனுக்கு என்ன புடுங்குறதுக்கு வரலன்னு தெரில. ஒரு மனிதனுடைய குணாதிசயங்களை நீங்க பார்க்கணும் இதெல்லாம். ஏன்னா எதுவுமே இல்லாத ரோட்ல சுத்திட்டு இருந்த பண்ணாடையை கூப்பிட்டு நம்ம கேப்டன் வந்து வளர்த்து விட்டு இவ்வளவு பெரிய ஆளாக்கி விட்டு அந்த மனுஷன் இறந்து போனதுக்கு இந்த பண்ணாடை வரலன்னா இதெல்லாம் ஒரு மனித பிறவி. இப்படியும் மனித பிறவிகள் இருக்கும் அப்படின்றத மக்களும் மாணவர்களும் நீங்க தெரிஞ்சுக்கிறணும். ஏன் தெரியுமா? ஏன்னா நீங்க வந்து நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவீங்க. இந்த மாதிரி கேப்டன் ஹெல்ப் பண்ணி தான் இன்னைக்கு அந்த நாய் வெள்ளை வேட்டி சட்டை கட்டி பகுமானமா வீடு கார்லாம் வச்சிருக்கலாம். அது யாரு நல்லா அவங்க அப்பா வீட்டுல இருந்து கொண்டு வந்ததா? இல்ல இல்ல, ஒரு மொதல் ஃபேன் சட்டை வாங்கி கொடுத்தது கேப்டனுடைய காசு. இது பிச்சைக்காரன் நாய் எந்த ரோட்ல திரிஞ்சிட்டு இருந்த நாயை கூட்டு வந்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய இடத்துல உட்கார வச்ச அந்த கேப்டனுடைய மறைவுக்கு கூட வராத இந்த நாய் வந்து அடுத்த படங்கள்ல நடித்தால் அதை அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பின் சார்பாக நிச்சயமாக நாங்கள் தவிர்ப்போம். ஒரு நல்ல நடிகனுடைய படத்தை நாங்கள் பார்க்க தேவையில்ல. நல்ல மனுஷனா அவன் நடிக்கிறான்னா அவன் சம்பாதிக்கணும், அந்த படத்தை நாங்கள் பார்ப்போம். நீ நல்ல மனுஷனே கிடையாது. அதனால உன் படத்தை வந்து அனைத்து மாணவர்கள் முன்னேற்ற அமைப்பு முற்றிலும் எதிர்க்கும். அதை வந்து உங்க படம் வர்றப்ப கண்டிப்பா பிரச்சனை பண்ணுவோம். ஏன்னா நீ எல்லாம் ஒரு மனுஷனே கிடையாது, அப்புறம் எப்படி நீ நடிகனா இருப்ப? நீ வந்து நடிக்கிறதுக்கே தகுதி இல்லை. ஸோ இதை வந்து மாணவர்கள் நீங்க எந்த மாதிரி எடுத்துக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.